Praise the Lord. கர்த்தர் தேவ பிள்ளைகளே, இந்த நாள வேதத்துல ஒரு வசனம் ப- தியானம் பண்ணலாம். பாத்தீங்கன்னா வேதத்தை ஏசாயா இருபத்தஞ்சு நாலுல சொல்லப்பட்டிருக்கு. கொடூரமான ஒரு சீறல் மதிலை மோதடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கையில் அவர் எப்படி ஏழைகளுக்கு பெலனும் நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும் பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும் பாரு வெயிலுக்கு ஒரு நிழலா இருக்கேன்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த நாள்ல என் வாழ்க்கையில ஒரே மோதடிக்கிற பெருவெள்ளத்தை போல் இருக்கு இருக்குதே, ஒரே நான் நெருக்கப்படுறனே, அப்ப நான் வெயிலா இருக்குதே அப்படின்னு ஒரு சூழ்நிலையை பார்த்து நீங்க நல்லா கலங்கி கொண்டு இருக்க வேணாம். அந்த சூழ்நிலை கர்த்தர் எப்படிலாம் இருப்பாருன்னு சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எப்படிலாம் இருப்பார்களாம், பெரு வெள்ளத்தை போல் இருக்கையில் அவர் எப்படி இருப்பார், ஏழைக்கு பலனா இருப்பாருங்களாம், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திறனா இருப்பாராம். நெருக்கப்படு பாருங்க, பெரு வெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமா இருப்பாராம், வெயிலுக்கு ஒரு நிழலா இருப்பாராம். இதனால நீங்க சொல்லுங்க, என் பலனே சொல்லுங்க, திறனே சொல்லுங்க, என் அடைக்கலமே சொல்லுங்க, அது என் நிழலே சொல்லுங்க. ஆண்டவர் எப்படிலாம் இருப்பாரோ அந்த வார்த்தையெல்லாம் நீங்க சொல்லி அறிக்கையிட்டு இந்த அந்த சூழ்நிலை நீங்க வெளியே வாங்க, ஆசத்தை பெற்றுக்கொள்ளுங்க. Praise the Lord. God bless you.